என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கு ஒரு அவசரமான செய்தியை தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்னும் 2 நாட்களில் உன்னுடைய குடும்பத்தில் இந்த விஷயத்தை நடத்தியே ஆக வேண்டும் என்று ஒருவர் காத்து கொண்டிருக்கின்றார். நீ ஆபத்தில் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக, உன்னை இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த தாயானவள் இன்று இந்த வாக்கினை நான் கொண்டு வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் நான் உனக்காக காத்து கொண்டிருக்கின்ற ஆபத்து என்னவென்று உணராமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அது உடனே உனக்கு தெரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக இத்தனை பிரச்சனைகளையும் நீ தேக்கி நின்று கொண்டிருக்க மாட்டாய். இந்த தாயானவள் சொல்வது போல என்றோ இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்திருப்பாய். ஆனால் சில பிரச்சனைகள் உனக்கு இன்று மொழிந்திருக்கின்றது. இந்த பிரச்சனைகள் உன்னை போட்டி வாட்டி வதைக்க காரணமாக இருக்கும். இதிலிருந்து என் பிள்ளை நீ மீண்டு வர முடியாமல் வேதனையில் தவித்து கொண்டிருக்கின்றாய். இனியும் வேதனைகளும் சோதனைகளும் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக உன்னால் இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனைகள் எப்பொழுதுமே நீ இருந்து கொண்டிருப்பாய். ஏதாவது ஒரு சோதனையில் நீ எப்பொழுதுமே நேசிக்க தவிர்த்து கொண்டிருப்பாய். ஏதாவது ஒரு கஷ்டமும் எப்பொழுதுமே உனக்கு வந்து கொண்டே இருக்கும் என் குழந்தையே. ஆனால் இந்த கஷ்டத்தில் இருந்தெல்லாம் இப்பொழுது மீண்டு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த தாயானவள் வந்துவிட்ட பிறகு உனக்கு இது போன்ற ஆபத்துகளை எல்லாம் நான் நடக்கவிட மாட்டேன். இந்த ஆபத்திலிருந்து நான் நிச்சயமாக உன்னை மீட்டெடுப்பேன். ஆபத்து என்றால் வாழ்க்கையில் எப்படி வருகின்றது பார்த்தாயா? இன்று இருக்கின்ற மனிதர்கள் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு உனக்கு ஏற்படுத்துகின்ற விஷயத்தினால்தான் வருகின்றது. என் குழந்தையே, இதிலிருந்து எப்படியாவது நீ மீண்டு வந்துவிட வேண்டும். இந்த பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வந்தால் மட்டும்தான் உனக்கு இருக்கின்ற அத்தனை சோதனையிலுமிருந்து உன்னால் தப்பித்து கொள்ள முடியும். உன்னை ஆட்டி படைக்கின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளும் உன்னை இந்த வாழ்க்கையை வாழவிடாமல் தான் செய்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இந்த தாயானவள் தோன்றுகின்ற நேரங்கள் எல்லாம் ஒரு உண்மையை நீ உணர்ந்தாயா? நீ எப்பொழுதுமே இந்த அம்மாவின் முகத்தை காண்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் சற்றென்று உன்னை விட்டு ஒரு தீய சக்தி வெளியேறுகின்றது. அதாவது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு வெளியே செல்கின்றது. இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் உன்னை வாழவிடாமல் செய்து கொண்டிருந்தது. இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை கஷ்டங்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த எதிர்மறை சக்திகள் தான் உனக்கு தங்குவதற்கு இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் காரணமாக இருக்கின்றது என்றால் அவர்களால் ஒரு துளி அளவும் கூட உன்னில் நுழைந்துவிட முடியாது. எப்பொழுதுமே அவர்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் குடிகொள்கின்றதோ அந்த நேரம் அவர்களுக்குள்ளும் குடும்பத்திற்குள்ளும் தீய சக்தி உள்ளே நுழைந்துவிடும். உன் குடும்பத்திற்குள் அந்த ஆபத்தினை ஏற்படுத்தக்கூடியவர் என்ன செய்ய போகின்றார் என்பது உனக்கு எப்பொழுது என்ன செய்ய போகின்றார் என்பது நான் இப்பொழுது சொல்கின்றேன். என் குழந்தையே, பொறுமையாக தெளிவாக இவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? இவர்கள் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்களை அதிகமாக ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் மாற்றிவிட்டால், நீ எதிர்மறையான சிந்தனைகளை உனக்குள் அதிகமாக கொண்டு வந்து விட்டால், நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு எதிராகவே இருந்து கொண்டிருந்தால் உன் இல்லத்திற்குள் மிகவும் எளிமையாகவே தீய சக்தியினை அனுப்பிவிடலாம் என்று நினைக்கின்றார்கள். என் குழந்தையே, தீய சக்திகள் உள்ளே வர வேண்டும். இப்பொழுது உனக்கு நல்ல எண்ணங்கள் தெய்வத்தின் வாக்கினை கேட்டு கொண்டிருக்கின்றேன். அதனால் எப்படியாவது இல்லாததையும் பொல்லாததையும் உன்னிடத்தில் சொல்லி உன் மனதை மாற்ற வேண்டும். உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய நல்லதுக்கு அல்ல, உன்னை சுற்றி கெட்ட விஷயங்கள் இருக்கின்றது என்று சொல்லி உன்னை பயமுறுத்தும் இந்த நிலையிலிருந்து உன்னை மாற்றுவதற்காக இவர்கள் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். முயற்சிகள் அவர்கள் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று அவர்கள் நினைத்தது போல தீய சக்தி உன்னை ஆட்சி செய்யவும் இல்லை. அவர்கள் நினைத்தது போலவோ எதுவும் நடக்காது. நான் என்ன நடந்தாலும் எதிர்மறை எண்ணங்களை ஒரு நாளும் உனக்குள் கொண்டு வர விட மாட்டேன். எத்தனை விஷயங்கள் வந்தாலும் எது வந்தாலும் நான் நேர்மறையாக சிந்தனைகளோடு தான் இருப்பேன் என்று என் பிள்ளை நீ சொன்னாயல்லவா? நீ நிச்சயமாக உன் இல்லத்திற்குள் தீய சக்திகளை ஒரு பொழுதும் நுழைந்துவிடக்கூடாது என்பதை புரிந்து கொள்ளவாய். என் குழந்தையே, இந்த சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் நான் மாற்றி காட்டுகின்றேன். இந்த நிலையில் நான் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உணர்த்துகின்றேன். உனக்கு என்ன நடந்தது என்பதனை நான் உனக்கு தெரிய வைக்கத்தான் அத்தனை விஷயங்களையும் செய்கின்றேன். நான் இந்த நாட்களில் உன் வாழ்க்கையில் கொடுத்த அத்தனை கஷ்டங்களையும் நீ கடந்து வர வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை சோதனையிலும் இருந்து நீ மீண்டு வர வேண்டும். என்ன நடந்தது என்று எண்ணி என் பிள்ளை கவலைப்படுவதற்கு பதிலாக நடக்கின்ற விஷயங்களை எல்லாமே நல்லதுக்குத்தான் என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். யாருக்கும் எந்த வாக்குகளையும் கொடுத்து விடுவது கிடையாது. உன்னை தேடி வந்து ஒருவர் உன் வாக்கினை நான் தருகின்றேன் என்றால் இந்த வாக்கிலிருந்து உன் வாழ்க்கையில் நீ மீண்டெடுத்து விட வேண்டும்.
ஆபத்து வருகின்றது என்று சொல்லி பயந்து ஓடுவதையெல்லாம் நிறுத்திவிடு. வருகின்ற ஆபத்தை எல்லாம் தெய்வத்தின் துணை கொண்டு நான் முறியடிப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு அல்லவா என் பிள்ளை நீ வாழ வேண்டும். அதை விடுத்து பயப்படுவது, ஓடி ஒளிவது, கண்ணீர் சிந்துவதும் வாழ்க்கையாக வைத்து கொள்ளாதே. முதலில் நீ புரிந்து கொள். இந்த அம்மாவினுடைய அன்பினை பெற்றுக்கொள். அத்தனை தகுதியும் உனக்கு இருக்கின்றது என்பதை முதலில் நீ உணர்ந்து கொள். ஏனென்றால் நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யாமல், யார் வாழ்க்கையும் அழிக்க நினைக்காமல் அதை நீ செய்தது கிடையாது. இவையெல்லாம் உனக்குத்தான் நடந்திருக்கின்றதே தவிர உன்னை அத்தனை கஷ்டங்களும் வந்த பொழுதும் கூட நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் ஒரு பொழுதும் செய்ய நினைத்ததே இல்லை என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, இந்த நிலை உன் வாழ்க்கையிலிருந்து மாற வேண்டும். இந்த சூழ்நிலையெல்லாம் கடந்து என் பிள்ளை நீ நிச்சயமாக வாழ வேண்டும். இந்த நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டதே என்றால் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இருப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கையில் அத்தனையும் செய்வினைகளையும் செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அக்கம் பக்கத்தில் இருக்கின்ற நெருங்கிய உறவினர்கள் இது போன்று செய்கின்றார்கள். இதனை நீ முதலில் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்திருக்கின்ற எல்லா சந்தோஷங்களுக்கும் நிச்சயமாக ஒரு நாள் எல்லா விதமான பிரச்சனையிலும் இருந்து விலகும் என்பதை மனதில் வைத்து கொண்டு அவர்களின் எண்ணங்களைப் போல ஒரு பொழுதும் நீ நிறைவேற்றி விடாமல் உன்னுடைய நடைமுறைகளை என்ன என்பதனை எல்லாம் கண்காணித்து விட்டுதான் உன் தாயானவள் இன்று உனக்காக இந்த வாக்கினை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ யாருக்கும் எந்த கெட்ட விஷயங்களையும் செய்யாமல் உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் தைரியமாக வாழ்ந்து கொண்டிரு. நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.